SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இலங்கை வரைபடத்திலிருந்து மறைந்து போகும் அபாயத்தில் முக்கிய கிராமம். வங்கியில் நடந்த பாரிய பண திருட்டு, அதிர்ச்சியில் வாடிக்கையாளர்கள். நான் ஒரு சிங்கள பௌத்த நாமல் ஆவேசம். பிரபல பாடசாலையின் சர்ச்சைக்குரிய காணொளி, ஆசிரியர்கள் மாணவிக்கு கிடைத்த தண்டனை. பாடசாலையில் பதட்டம், 10 பேர் சுட்டுக்கொலை, பலர் படுகாயம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
ஆராய்ச்சி கட்டுவ கரக்குப்பனை மீன்பிடி கிராமத்தின் கரையோர பகுதி மீண்டும் கடுமையாக அரிக்க தொடங்கியுள்ளதாக உள்ளூர்வாசிகள் விசனம் தெரிவித்துள்ளனர். கிழக்கிலிருந்து ஹமில்டன் கல்வாயுடன் மேற்கிலிருந்தும் கடல்வாயுடன் இணைக்கப்பட்டுள்ள கரக்குப்பனை மீன்பிடி கிராமத்தில் வசிப்பவர்களின் பெரும்பாலானோர் மீனவர்கள். உள்ளூர் சந்தைக்கு உலர்ந்த மீன்களை வழங்குவதில் கருக்குப்பனை கிராமமும் முக்கிய இடத்தை பிடித்ததுடன் புத்தளம் மாவட்டத்தின் பெரிய பொருளாதார மையமாக விவரிக்கப்படுகிறது. இதன் காரணமாக கருக்குப்பனை கிராமத்தில் வசிப்பவர்களுக்கு கடல் மட்டுமே உயிர்நாடியாக மாறியுள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன்பர் கருக்குப்பனை மீன்பிடி கிராமத்தின் பல இடங்கள் கடலால் அரிக்கப்பட தொடங்கிய நிலையில் தற்போது மீண்டும் கருக்குப்பனை கிராமத்தில் கடற்கரை கடுமையாக அரிக்க தொடங்கியுள்ளது. கடற்கரையில் உள்ள பல கட்டிடங்களும் கடலால் மூழ்கிவிட்டதாக கிராம மக்கள் கூறுகின்றார்கள். கருகுபனை கடற்கரையில் 2 கிலோமீட்டருக்கும் அதிகமான பகுதி தற்போது பல இடங்களில் அரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலைமை சுற்றுலாத்துறையிலும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றும் கருதுகின்றார்கள். கடலோர பாதுகாப்புத்துறை ஏற்கனவே நடந்து வரும் அரிப்பை கட்டுப்படுத்த பாசறை சுவர்களை பயன்படுத்த தொடங்கியுள்ளது. இருப்பினும் தற்காலிக தீர்வுகளுக்கு பதிலாக நிரந்தர தீர்வு என்றும் கிராம மக்கள் கூறுகின்றார்கள். இல்லையெனில் விரைவில் கமில்டன் கால்வாய் மற்றும் கடல் இணையக்கூடும் என்றும் கருக்குப்பனை கிராமம் வரைபடத்திலிருந்து மறைந்து போகக்கூடும் என்றும் கிராம மக்கள் கூறுகின்றார்கள். இவை நடந்தால் சுமார் 2000 குடும்பங்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்க நேரிடும் என்றும் சுற்றுலாத்துறை கடுமையாக பாதிக்கப்படும் என்றும் சிலர் எச்சரிக்கை விடுவித்துள்ளார்கள். பிரபல தனியார் வணிக வங்கிக்கு சொந்தமான கோம்பேக் டிஜிட்டல் வலைத்தளத்தை போன்று மோசடி இணையதளம் மூலம் பணம் திருடப்படுவதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. உடுகம்புல பகுதியைச் சேர்ந்த WMC Wickremesinghe என்ற வாகன தொழிலதிபர் நேற்று முன்தினம் தனது வங்கிக் கணக்கிலிருந்து 19,99,770 ரூபாய் திருடப்பட்டதாக போலீஸ் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். குறித்த முறைப்பாட்டாளர் தனியார் வங்கியின் தலைவர்களுக்கு இது குறித்த தகவல்களை வழங்கிய பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முறைப்பாடு செய்துள்ளார். வங்கியின் ஆன்லைன் வங்கி அமைப்பு ஊடுருவல் செய்யப்பட்டு வங்கிகள் டிஜிட்டல் வங்கி அமைப்பை போன்ற போலி விண்ணப்பங்கள் பயன்படுத்தப்பட்டு பண மோசடி செய்யப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது.
இவ்வாறான மோசடிகள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் உள்ள பல முறைப்பாடுகள் தற்போது தலைமை நீதிவான் நீதிமன்றம் உட்பட பல நீதிமன்றங்களில் விசாரிக்கப்பட்டு வருகின்றன. கொமர்ஷியல் வங்கிகளில் சைபர் பாதுகாப்பு அமைப்பில் பிரச்சினைகள் இருப்பதாக 5 மாதங்களுக்கு முன்பு ஊடகங்கள் செய்தி வெளியாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை சமூக வலைதளங்களில் கொமர்ஷியல் வங்கி தொடர்பிலும் பரவும் தகவல்கள் உண்மையில்லை என வங்கி நிர்வாகம் இன்று அறிவித்துள்ளது. வங்கியின் இணையதளம் ஊடாக பாதுகாப்பான அணுகலை மேற்கொள்ளும் வகையில் பல மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக கொமர்ஷியல் வங்கி நிர்வாகம் மேலும் தெரிவித்துள்ளது. நான் ஒரு சிங்கள பௌத்தன். பௌத்த தர்மம், பௌத்த சாசனம் மற்றும் மகா சங்கத்தை பாதுகாப்பது இனவாதம் அல்ல என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் பிற மதங்களையும் கலாச்சாரங்களையும் பாதுகாப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டில் பெரும்பான்மை பௌத்த மக்கள் வாழ்கின்றார்கள். நாங்கள் சிங்கள பௌத்தர்கள். அதனால் பௌத்த தர்மத்திற்காகவும் பௌத்த கலாச்சாரத்திற்காகவும் நிற்பது தவறு அல்ல. அதே நேரத்தில் இந்த நாட்டில் உள்ள அனைத்து மதத்தையும் அனைத்து கலாச்சாரங்களையும் பாதுகாக்க நாங்கள் நம்பிக்கையுடன் செயற்படுகிறோம் என்று சுட்டிக்காட்டினார். நான் சிங்களவன், நான் பௌத்தன், அதே சமயம் பிற மொழிகள், மதங்கள், கலாச்சாரங்களையும் பாதுகாப்பதாக நான் செயற்படுகிறேன் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு நாளாந்த கல்லூரியின் 2 ஆசிரியர்கள் பாடசாலையில் உடனடியாக நீக்கப்பட்டு மாகாண கல்வி அலுவலகத்துக்கு இணைக்கப்பட்டுள்ளார்கள். முன்னாள் தலைமை மாணவருடன் முறையற்ற தொடர்புகளை பேணியதாக கூறப்படும் 2 ஆசிரியர்களே இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்கள். குறித்த 2 ஆசிரியர்களும் மாகாண கல்வி அலுவலகத்துக்கு மாற்றப்பட்ட போதிலும் அவர்கள் இதுவரை அங்கு பணிக்கு சமூகமளிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலை அதிபரிடமிருந்து முதற்கட்ட விசாரணை அறிக்கை கிடைத்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாகல கலுவேலு தெரிவித்துள்ளார். அத்துடன் பாடசாலையில் மாணவர் தலைவர் சபை கலைக்கப்பட்டுள்ளது. தலைமை மாணவர் மற்றும் ஆசிரியர்களுக்கு இடையிலான முறையற்ற நடத்தைகள் தொடர்பான காணொலிகள் சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து பாடசாலை நிர்வாகம் உள்வாரி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. தற்போது இந்த சம்பவம் தொடர்பாக கல்வி அமைச்சினால் விசாரணைகள் செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் உள்ள டம்ளன் ரிட்ஜ் பகுதியில் அமைந்துள்ள மேல்நிலை பாடசாலையில் செவ்வாய்க்கிழமை மதியம் நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டில் 10 பேர் உயிரிழந்துள்ளார்கள். சந்தேக நபரான துப்பாக்கிதாரி உட்பட 10 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 7 தொடக்கம் 12ஆம் வகுப்பு வரை மாணவர்கள் பயிலும் டம்ளன் ரிட்ஜ் மேல்நிலை பாடசாலையில் மதியம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு குறித்த தகவல்கள் கிடைத்தவுடன் போலீசார் உடனடியாக அந்த பகுதியில் அவசரகால எச்சரிக்கையை விடுவித்துள்ளார்கள். போலீசார் உடனடியாக பாடசாலைக்கு நுழைந்து சோதனை செய்த போது பாடசாலை வளாகத்தில் 6 பேர் உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டார்கள். மற்றொரு இடத்தில் மேலும் 2 உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மருத்துவமனை செல்லும் வழியில் படுகாயமடைந்த ஒருவர் உயிரிழந்தார். இந்நிலையில் சந்தேக நபர் தன்னைத்தானே சுட்டுக் கொன்று உயிரிழந்த நிலையில் பாடசாலை வளாகத்தில் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை வரைபடத்திலிருந்து மறைந்து போகும் அபாயத்தில் முக்கிய கிராமம். வங்கியில் நடந்த பாரிய பண திருட்டு, அதிர்ச்சியில் வாடிக்கையாளர்கள். நான் ஒரு சிங்கள பௌத்த நாமல் ஆவேசம். பிரபல பாடசாலையின் சர்ச்சைக்குரிய காணொளி, ஆசிரியர்கள் மாணவிக்கு கிடைத்த தண்டனை. பாடசாலையில் பதட்டம், 10 பேர் சுட்டுக்கொலை, பலர் படுகாயம்.